நேரா நிக்கிறியா? நேரா நிக்கிறியா எல்லாரும்?
கெவிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடத் திருநாளும் தக்க சிறு திரைமுடனும் தரிசனமும் சில புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனகே தமிழனகே உன் சீரிழமை திறமியந்து செயமறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நிமிஷம் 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 எல்லாம் எடுக்குதுடா. ஐயோ என்னடா இது இப்படி போகுது?
தேஷிகா இங்க வந்துருமா. நில்லுங்க.
கவர் ஃபோட்டோ எடு. ஓகே ஓகே, வீடியோலாம் கண்டினியூ பண்ணுறேன். ஃபோட்டோ அதில் எடுத்துடுறேன். சரிங்களா? ஓகேவா?
நீங்க இந்த சைடு நீங்க வாங்க.
Okay okay.
இங்க ரெண்டு ஸ்டெப்பு, அங்க ரெண்டு ஸ்டெப்பு, அங்க ரெண்டு.
கேஷிகா வாமா.
கொடி வணக்கம். கொடியை ஏற்று தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கொடிக்கு வணக்கம்.
மடி சோசியல் சார், சோசியல் சார்
நேர்.
அதுக்குள்ள கொடி வணக்கம் வாங்க.
டீச்சர் ஒரு நிமிஷம் வாங்கப்பா.
ஏத்தல அதுக்குள்ள
அவங்க கூட கொடி
கொடி ஏத்தலன்னா அதுக்குள்ள சொல்லிட்டாங்க.
கொடி வணக்கம் வாங்க, நீங்க வாங்கப்பா.
திரும்பிக்கோ, திரும்பு திரும்பு, கொடி வணக்கம் சொல்லு, திரும்பு கேஷிகா.
என்னாச்சு? நேரா நில் பாப்பலாம்.
கொடி வணக்கம்.
பாப்பா நேர் சொல்லு, நேர் சொல்லு.
நேர்.
நேர்.
கொடிப்பாடல்.
கொடி உறுதிமொழி.
மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிக்கொடி பாரி. ஓங்கி வளர்ந்ததோ கம்பம் அதன் உச்சியின் மேல் வந்து மாதரம் என்று வாங்கிலிருந்தீ வீசி பறக்குது பாரி தாயின் மணிக்கொடி பாரி. அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிக்கொடி பாரி.
தானே.
கம்பத்தின் கீழ் நின்ற காரி எங்கும் காண வீரர் பெருவிர கூட்டம் நங்கைக்குரிய அவ்வீரர் தங்கள் நல்லுயிர் நீந்தி கொடியினை காப்ப தாயின் மணிக்கொடி பாரி. அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிக்கொடி பாரி.
கொடி உறுதிமொழி.
அது என்ன பண்ணுறா? யூடியூப் லாக் ஆச்சுன்னா இழுத்து விட்ரு.
கொடி உறுதிமொழி. இந்திய தேசிய கொடியின் அர்த்தம்.
ஏய், என்ன ஸ்கூப்பை மாற்றி மாற்றி எடுக்க சொல்கிறாப்புல?
அப்படியே கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
ஆளுங்கெல்லாம் வராப்புல.
அப்படியே கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காரு, அப்பதான் இடம் பத்தும்.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம் ஆற்றல் மிகு ஊராட்சி மன்ற தலைவி அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவியின் துணை துணைவர் அவர்களே மற்றும் துணைத் தலைவர், உள்ளாட்சி உறுப்பினர்கள், வார்டு உறுப்பினர்கள், நீடூர் நெய்வாசல் உதவும் கரங்கள் அமைப்பினுடைய அத்துணை நல்லுள்ளங்கள், எங்களுடைய எங்களுடைய பாசத்திற்கும் எங்களுடைய தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசாய் சுதந்திர பயிரை செந்நீர் விட்டல்லவா வளர்த்தோம் என்று சொல்வார்கள். நான் நிறைய முறை நம்மளுடைய ப்ரோக்ராம்ல எல்லாம் கூட உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்.
வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
என்ன அப்படின்னா, ரொம்ப அழகான கட்டிடங்கள், நல்ல கழிவறைகள், நல்ல கிளாஸ் ரூம்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. எல்லாம் சீரும் சிறப்பும்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஊராட்சி மன்ற தலைவி அவர்களையும் அவர்களுடைய துணைவர் அவர்களையும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்களையும் இக்கல்விச்சாலையின் ஆற்றல் மிகு தலைமை ஆசிரியர் அவர்களையும் ஆசிரியர் சகோதர சகோதரிகளையும்
ரெண்டு ஃபோட்டோ, ரெண்டே ரெண்டு ஃபோட்டோ.
ஏய் மாத்திக்கலாம்டா மாத்திக்கலாம்டா மாத்திக்கலாம்.
பொறுப்புமிகு பெற்றோர்களையும் பெரியோர்களையும் நம் பள்ளியின் வளர்ச்சியில் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய எஸ்எம்சி தலைவி மற்றும் உறுப்பினர் உறுப்பினர்களையும் எல்லாவற்றிற்கும் மேலாக உதவும் கரங்கள் அமைப்பிலிருந்து வந்திருக்க அத்தனை நல்ல உள்ளங்களையும் மற்றும் பெரியோர்களையும் வருகை புரிந்து வருகை புரிந்துள்ள அத்துணை நல்ல உள்ளங்களையும் சத்துணவு மற்றும் காலை உணவு திட்ட பணியாளர்களையும், வருங்கால தூண்களே, எதிர்காலம் நீங்களே, எங்கள் அன்பு அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, உங்கள் அத்துணை பேரையும் வருக வருக என்று நம் பள்ளியின் சார்பாக வரவேற்கின்றோம்.
ஃபோட்டோஸ். Okay okay okay. அது ஏஜ் பையன் ஃபோட்டோ. ரியாஜ் ரியாஜ் பாய் இதில் எடு. ரியாஜ் பாய் இதில் எடுறா. என்னடா இது? லாக்கில்
முதல் நிகழ்வாக தமிழ்தாய் வாழ்த்து.
எல்லாரும் அமைதியா எழுந்து நில்லு பாப்போம். அதே இடத்துல நிக்கணும், அதே வரிசையில நிக்கணும். இப்படி இருப்பாங்க.
உதவும் கரங்கள் நிர்வாகி மற்றும் தமுமுக மண்டல செயலாளர் தியாஜுதீன் அவர்களுக்கு நம்முடைய ஆங்கில பட்டதாரி பட்டதாரி ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள்.
இல்லடா. ரியாஜ் பாய் எடுத்துட்டு இருக்கேன் பாரு.
பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள்.
எடுத்துட்டு தானே இருக்கேன்.
நம் கல்வி நம்முடைய பள்ளியின் வளர்ச்சியில் மாறாப்பட்டுடைய வார்டு உறுப்பினர் சல்மான் பாரிஸ் அவர்களுக்கு அமீன் அவர்கள், உதவும் கரங்கள் அமைப்பை சார்ந்த அமீன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள்.
சல்மான் எங்கடா? அந்த டேக்ல எடுத்துட்டு போதும். அடுத்தது யாரு?
நம்முடைய முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவரின் புதல்வர் ஜாசிப் அவர்களுக்கு ஹாலிக் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள்.
அழைங்களா?
விசிகே அமைப்பை சார்ந்த ஹாலிக் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள்.
நூறு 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 வராத வர நூறு நூறு.
விசிகே அமைப்பை சார்ந்த ஹாலிக் அவர்களுக்கு நம்முடைய தமுமுக சல்மான் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள். தமுமுக அமைப்பை சார்ந்த சல்மான் அவர்களுக்கு உதவும் கரங்கள் அமைப்பை சார்ந்த அமீன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள். நம்முடைய பெற்றோர் சாகுல் அவர்களுக்கு முன்னாள் தமுமுக துணைத் தலைவர் அவர்களுக்கு நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள்.
ஓகே, எடுத்துட்டு எடுத்துட்டு சூப்பரா. காமி காமி பாய் காமி காமிடா.
வார்டு உறுப்பினர் சத்யராஜ் அவர்களுக்கு நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள்.
அவ்வளோதான் முடிஞ்சா? அவ்வளோதானே?
சார், எல்லாரும் ஒரு ரெண்டு ரெண்டு பிரைஸ் மட்டும் கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் பிரைஸ், செகண்ட் பிரைஸ்.
பேச்சு போட்டி, கவிதை போட்டி, ஓவிய போட்டி என்று பல வகையான போட்டிகளில் பரிசு பெற்ற நம் மாணவ செல்வங்களுக்கு இப்பொழுது பரிசு வழங்க நேரம்.
என்னடா இது? மீனாண்ணா?
முதல் பரிசை வென்ற நம் மாணவ செல்வங்களை கைத்தட்டி உற்சாகப்படுத்தவும்.
ஏய் பாத்துடா.
ஆணியராய் இருந்த நம் பள்ளியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவி அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.
யோ.
முதல் பரிசு பெற்ற நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவி அவர்கள் பரிசுகளை வழங்குவார்கள்.
கட்டுரையை நம்முடைய முன்னாள் தலைமை ஆசிரியர் தெரிவித்துக் கொள்வோம். நம் பள்ளியிலிருந்து பணி மாறுதலில் கும்பகோணம் சேங்கனூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளிக்கு சென்ற நம்முடைய ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் அவர்கள் திரு உமா மகேஸ்வரி அவர்கள் ரூபாய் ஐநூறு மதிப்புடைய பரிசு பொருட்கள் வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்வோம். கல்விக்கு தொண்டாற்றி எழுநூறு மடங்கு நன்மை பெறுங்கள் எனும் குரான் வசனத்திற்கு ஏற்ப நீடூர் உதவும் கரங்கள் அமைப்பின் தலைவர் திருமிகு உபயதுல்லா சார் அவர்களும் அந்த அமைப்பினை சேர்ந்தவர்களும் ஆறு ஏழு எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு கிளாஸ்மேட் லாங் சைஸ் நோட்புக் மற்றும் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலக்கூடிய இருநூத்தி முப்பத்தி ஆறு மாணவர்களுக்கும் வாய்ப்பாடு வழங்கி வழங்கியிருக்கின்றார்கள்.
ஏ Jafrudeen என்னடா பண்றாரு? அவர் வர ஏ அவர் பேச விட மாட்டாரா?
அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். காவல்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றாலும் கல்வி பணியே அறப்பணி, அதற்கு எம்மை அர்ப்பணி என்று அர்ப்பணிப்பு உணர்வுடன் நம் பள்ளியின் ஓவிய ஆசிரியர் திருமிகு ராஜேஸ்வரி அவருடைய கணவர் திரு சந்தானகிருஷ்ணன் அவர்கள் ரூபாய் எழுநூத்தி ஐம்பது மதிப்புடைய ஓவிய ஓவியத்திற்கான பரிசு பொருட்களை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் நம் அனைவரும் மனதார வாழ்த்துவோம்.
ஏ பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் எல்லாத்தையும். ஒரே வீடியோவா நாற்பத்தி எட்டு நிமிஷம் எடுத்திருக்கேன்டா.
நம்முடைய பெற்றோர்
மனுஷாலா கொடியேத்துறப்பா.
ஐந்தாம் வகுப்பு மாணவி ஜுமைனா அவர்களுடைய தந்தை இரண்டு பாக்கெட் சாக்லேட் வழங்கி அவர்கள் அவர்களுடைய குழந்தைகள் இங்கே படிக்கிறார்கள். அந்த இரண்டு வகுப்பிற்கும் இரண்டு வால் கிளாக் வழங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நம்முடைய ஆசிரியர் அனைவரும் சேர்ந்து சாக்லேட் வழங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
யாரா பிரைஸ்?
இரண்டாம் பரிசு பெற்ற மாணவ செல்வங்கள் முதல் வகுப்பு ஹவுசல் இனாயா, இரண்டாம் வகுப்பு தேவதர்ஷினி, மூன்றாம் வகுப்பு யாஸ்மிதா.
வாடா சக்கீரா, எங்க எங்க?
வா ஹரிணி வாமா, சீக்கிரம் முடியா சீக்கிரம். மதன் மதன்ராஜ் சீக்கிரம் வரணும்.
ஏ ஏ கத்துவாரு சமரியா வாங்க மாட்டார் போனா. ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை, ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இல்லை கேட்டா மச்சான். ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் இது
நம்முடைய பள்ளியின் வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடிய எஸ்எம்சி உறுப்பினர் சித்ரா அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்வோம்.
இது மனுஷால் போடு. ஏ ஏ சமர்றா,
இரண்டாம் பரிசு பெற்ற மாணவ செல்வங்கள் மூன்றாம் வகுப்பு வி யாஷ்மிதா, நான்காம் வகுப்பு அகமது தல்ஹா, ஐந்தாம் வகுப்பு அபி ஃபாரூக், ஆறாம் வகுப்பு ஆயிஷா, ஏழாம் வகுப்பு அக்ஷயா, எட்டாம் வகுப்பு சபிதா பர்வீன்.
கையெல்லாம் வலிக்குதுடா, கையெல்லாம் வலிக்குதுடா.
இவர்கள் அனைவரும் இரண்டாம் பரிசு வென்ற மாணவ செல்வங்கள்.
டேய் புரியா அவரு இல்லையா?
நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு உதவும் கரங்கள் அமைப்பை சேர்ந்த நல்ல உள்ளங்கள் பரிசை வழங்கி சிறப்பு செய்வார்கள்.
அப்போ இவர் ஃபோனை யார் எடுப்பா மச்சான்? அந்த ஃபோனை ஏ மச்சான் பேச மாதிரி ரெண்டு ஃபோன் தான். ஏ கத்துவார்ரா கத்துவார்.
பேச்சு போட்டி, கவிதை போட்டி போட்டிகளில் இரண்டாம் பரிசை வென்ற நம்முடைய மாணவ செல்வங்கள்.
நீ அவர்கிட்ட கூட நான் போயிட்டு ரியாஜிட்ட கூட நான் பார்த்துக்கிறேன். நீ போ. மாயனம் போகிறீங்களா? மாயனம் போகிறீங்களாடா? ஏய் கவர் பண்ணாதடா, அங்கே கவர் பண்ணாதடா, அந்த சைடில் கவர் பண்ணு. ஏய் லெஃப்ட் சைடில் கவர் பண்ணு, ரைட் சைடில் கவர் பண்ணாத. கவர் பண்ணாதடா, எடுக்காதடா.
யாரடா?
அது பொண்ணுலாம் நிற்கிதுடா.
தம்பி டேய் வரமா போங்கடா. டேய் டேய்
இங்க யாரும் மறைக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி போங்க. பின்னாடி எல்லாரும்.
டேய் கேமராமேன் ஜெயரிசி டேய் பின் சைடு வா. அப்படியே போய் கரெக்ட் எடுப்பாரு அவரு பாருங்க.
ஜபுடுதுன்னு நான் ஒரு போஸ்ட் கொடுங்க.
ரியலியாப்பா.
இரண்டாம் பரிசை பெறும் மாணவ செல்வங்களுக்கு உதவும் கரங்கள் அமைப்பினை சார்ந்தவர்கள் பரிசினை வழங்குகின்றார்கள். அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்வோம்.
எடுறா, அவர் ஃபோனில் ஃபோட்டோ வர்றாங்க.
மூன்றாம் மூன்றாம் பரிசை பெற்ற மாணவ செல்வங்கள் முதல் பரிசு முதல் வகுப்பு கதீஜா பீவி, இரண்டாம் வகுப்பு சஹானா, மூன்றாம் வகுப்பு அப்தாகிர், நான்காம் வகுப்பு சஸ்மினா பானு, ஐந்தாம் வகுப்பு அஃப்ரா, ஆறாம் வகுப்பு அறிவழகன், ஏழாம் பரிசை வழங்குவார்கள் மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்களும் பரிசினை வழங்குவார்கள்.
மச்சான் மச்சான் இது டார்க்காக இருக்காடா? லே டார்க்காக இருக்கும், வீடியோ எடுத்தால் கிளியராக இருக்குமா? ஃபோனை விட்டு அஞ்சு அடிச்சிரு, உண்மையாக சொல்கிறேன், டென்ஷனாக ஆகுது. யாரு இதா? உள்ள உள்ள நிற்கிறேன், உள்ள சைடில் நிற்கிறாரு, உள்ள சைடில் நிற்கிறாரு.
அடுத்ததாக ஓவிய போட்டிக்கு போட்டிக்கான பரிசுகள் வழங்கப் போகின்றோம்.
ஏடா கான்ரா மச்சான், காண ரியாஜ் பாயா?
நம் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினாவை கொண்டாடும் இந்த நல்ல நேரத்தில் நம் மாணவ செல்வங்களுக்கு பரிசு பரிசுகளை வழங்கிய அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்வோம்.
ஏதோ இருக்காருப்பா, அதோ இருக்காருப்பா.
முதல் வகுப்பு ஓவிய போட்டி முதல் பரிசு ஆர் வனிகாஸ்ரீ, இரண்டாம் வகுப்பு ஜே சஹானா, மூன்றாம் வகுப்பு சாதனாஸ்ரீ, நான்காம் வகுப்பு
ஏய் கொடி எங்க
ஆ
அத்திகா, ஐந்தாம் வகுப்பு ஆயிஷா
கொடி வேற
எத
பர்வீன், ஆறாம் வகுப்பு நபீலா, ஏழாம் வகுப்பு அஸ்பியா பாத்திமா, எட்டாம் வகுப்பு கேஷிகா.
கொடி எங்க உழுத்துறா?
இவர்கள் அனைவரும் ஓவிய போட்டியில் முதல் பரிசு வென்ற மாணவ செல்வங்கள்.
சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இங்கே சிறப்பு விருந்தினர் வந்திருக்கக்கூடிய வார்டு உறுப்பினர் அவர்களையும், ஜாசிப் அவர்களையும், தலைமை ஆசிரியர் அவர்களையும் மற்றும் காலிக் அவர்களையும், உதவுகரம் சங்கம் அவர்களையும் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்க உறுப்பினர் தலைவர் அவர்களையும்.
தமுமுக கிளை செயலாளர் சல்மான் அவர்களையும், தமுமுக ரியாசுதீன் அவர்களையும் மற்றும் பாஜக ஜபுர்தீன் அண்ணா அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற நமது ஊராட்சியின் ஆசிரியர், பள்ளியின் ஆசிரியர், தலைமை ஆசிரியர் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மற்றும் நம்ம நமது தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்கள் இன்னும் சொல்ல போனால் மாணவருக்காக ரொம்ப சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. தமிழ் புதல்வன் அந்த மாதிரி இதெல்லாம் நிறையா செஞ்சிட்ருக்காங்க. அதை எல்லாரும் பயன்பெற்று நல்ல விதமாக படித்து நம்ம தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிப்பதன் கடமையாக செயல்பட வேண்டும்.
சுஃபியானே
மற்றும் இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே வர்றாளே.
Thank you sir, thank you. ஓவிய போட்டியில் பரிசு பெறும் நம் மாணவ செல்வங்களுக்கு கைத்தட்டி உற்சாகப்படுத்த வேண்டும்.
ரியாஜ் பாய் இங்கே பாரு, ரியாஜ் பாய் இங்கே
அடுத்த முறை நீங்கள் அந்த பரிசை வெல்ல வேண்டும்.
கூப்பிடுவாங்க. ரியாஜ் பாயா போறியா கொடுத்துட்டு? பாய். அர்ஜென்டா? டேய் லே மச்சான், நானும் வரேன்டா, இருடா.
நம் பள்ளியில் மாறுவேட போட்டியில் பாரதியார்.
கொடுத்துட்டியா? நில்லு வரேன், நில்லு நில்லு வரேன், நில்லு நானும் நில்லு நானும்
ஓவிய போட்டியில் இரண்டாம் பரிசு பெற்ற மாணவ செல்வங்கள் முதல் வகுப்பு ரோஷன் இனாயா, இரண்டாம் வகுப்பு தேவ தர்ஷினி, மூன்றாவது பரிசு.
போட்டோ தானே.